Again welcome back to my channel. So 8 days trip போயிருந்தாங்க. 2 நாள் மும்பை, ஷீரடி, நாசிக், அவுரங்காபாத்னு. சென்னை டு மும்பை 2 ட்ரெயின் இருக்குது. ஸோ அதில் நம்ம போகிறது சத்ரபதி சிவாஜி டெர்மினல் தான் 12164இல். ஸோ 4 ட்ரெயின் வேறும் இருக்குது. 595லேருந்து ஃபேர் ஸ்டார்ட் ஆகுது. இல்லை நீங்கள் ஷீரடி டேரெக்டாக போனால் வெனஸ்டே ட்ரெயினில் ஏறினீங்கன்னா அந்த ட்ரெயினில் போயிடலாம். ஸோ கேபுக்கு 100 ருபீஸ் ஆகும், பஸ்ஸுக்கு 10 ரூபா ஆகும். அங்கேருந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு வாடகை வண்டியை தேடி போனோங்க. ஸ்க்ராச்சஸ் நிறைய இருந்தது, பட் 600 ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஒரு நாளைக்கு 600, டெபாசிட் 2000. So Mumbai to Shirdi 4 hour journey கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. ஸோ ஷீரடி ஹோட்டலுக்கும் வந்தாச்சு. ரூம் வந்து 1200, 100 மீட்டர் தான் டெம்பிளாக இருந்து ரொம்ப ஒர்த்து என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ தர்ஷன் டிக்கெட் வந்து 200 ரூபா, ஆர்த்தி 600 ரூபா. நாங்கள் தர்ஷன் டிக்கெட் தான் வாங்கியிருந்தோம். ஸோ 2 பேருக்கு 400 ஆச்சு. வழக்கம் போல் ஹோட்டலுக்கு 200 ரூபா per day per person. So 400. Sight seeing அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீரடியில் பெருசாக இல்லை, 1000 ருபீஸ் வரும். அது ஏற்கனவே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் எந்தெந்த இடம்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் பாருங்கள். ஸோ இது இப்படி தான் ரேப்பிட் ஃபயர் மாதிரி போயிட்டே இருக்கும். பர்ச்சேஸ் ஒரு 2000 வச்சுக்கோங்களேன். டோட்டலாக 4.5 ஆச்சு ஷீரடியில் மட்டும். ஸோ ஷீரடி டு நாசிக் கிளம்பணும், 1 ஹவர் ஆச்சு. ஸோ அங்கேருந்து திரும்ப 6 டெம்பிள், ஒரு குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸு, அதுக்கப்புறமா ஒரு 2 ஒயின் யார்டு. இதுதான் நாசிக்கில் இருக்குது. பெருசாக எதுவும் இல்லை. பட் ஒரு மியூசியம் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு மற்ற இடக்கு கம்பேர் பண்ண சொல்ல இங்கே கொஞ்சம் காஸ்ட்டு கம்மியாச்சு. So wine yard entry ticket இதெல்லாம் தான் அந்த ஒயின் யார்டு, மியூசியம் எல்லாம் சேர்த்து டோட்டலாக ஒரு 4000 ஆச்சு நாசிக்கில் 2 நாள். அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக அவுரங்காபாத் தான். சைட் சீயிங் மட்டும் 500 தான் ஆகும். ஏன்னா எல்லாமே யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் இருக்குது. அஜந்தா, எல்லோரா கேவ்ஸு எல்லாமே. ஸோ அங்கே கொஞ்சம் காஸ்ட்டு கம்மி தான். ஸோ அவுரங்காபாத்தில் ஃபுட்டும் 500 பர் டே தான் ஆகும். ஹோட்டல் ரொம்ப சீப்பு தான் அங்கே. ஸோ எல்லாத்தோட டிக்கெட்டு, ஃபுட்டு எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இருங்க வெயிட் பண்ணுங்கள். எதுக்காக வெயிட் பண்ணணும் தானே கேட்குறீங்க, எனக்கே மறந்து போச்சு. டெக்ஸ்ட்டில் வரும், அதை பார்த்து தான் நானே சொல்லணும். ஸோ ஸ்டேக்கு 1200 ஆச்சு 2 நாள் சேர்த்து. ஸோ அதுவும் உங்களுக்கு நியர்லி நாசிக்கில் ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் மட்டும் 3.5 வந்தது. அடுத்து என்ன, டேரெக்டாக மும்பை தான் கிளம்பியாச்சு. மழையில் அடித்து பிடிச்சி வந்தாச்சு. இதோட வீடியோ ஒன்றும் போடலை, அதுக்கு முன்னாடி பட்ஜெட் வீடியோ போடலான்னு சும்மா ஒரு பிளானு. சைட் சீயிங்க்கு அவ்வளோவா ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல.
சைட் சீயிங் எல்லாமே நடந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் மேஜராக கேட்வே ஆஃப் இந்தியா பின்னாடியே எடுத்திருந்தோம் ரூமு. பட் காஸ்ட்லியான சிட்டியாச்சே, எக்ஸ்பென்சஸ் நிறைய இருக்குது. எலிஃபென்ட் கேவ்ஸு, ஷிப்பிங்கு, நிறைய என்ட்ரி டிக்கெட்ஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக எக்ஸ்பெண்டிச்சர் மும்பையில் தான் இருக்கிறதுலே அதிகம். ஷாப்பிங்கு எல்லா இடமும் சுற்றி பார்க்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸும் வீடியோ டெக்ஸ்ட்டில் கொடுத்துருங்க. அப்போ நீ என்னடா சொல்லணும்னு டெக்ஸ்ட்டு வரட்டும், மிஷின் நிற்கட்டும், அப்போ தான் நம்மளுக்கே தெரியுன்ற மாதிரி தான். So stay 2, sightseeing 1, food 1. So டோட்டலாக 7000 ரூபாய் ஆச்சு 2 நாளைக்கு. ஸோ எல்லா சைட் சீயிங்கும் பார்த்தாச்சு. சரக்கு புறக்கு சரக்கு புறக்குன்னு போயிருக்கோம். டேரெக்டாக ஏர்போர்ட் தான். ஏர்போர்ட்லேருந்து போயிட்டு சென்னை கிளம்பி வந்தாச்சு, வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ என்ன தான் இருக்குது வீடியோன்னு கேட்குறீங்களா? ஸோ டோட்டல் அமௌண்ட் இது தான், அதர் எக்ஸ்பென்சஸ் இது தான். 40,000 ஆச்சு, ரெண்டு டோட்டலாக 40,000 ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.